வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம்ஒரு அறநெறிச்சாரம். முனைப்பாடியார் எழுதிய இந்த நீதி நூலிலிருந்து ஒரு பாடல். தலைப்பு அறமே சிறந்தது. தனக்கு துணையாகி தன்னை விலக்கி இனத்துள் இறைமையும் செய்து மனக்கினிய போகம் தருதலால் பொன்னே அறத்துணையோடு ஏகமா நண்பொன்று மில். இந்த பாடலின் பொருள், திருமகளை போன்றவளே, அறம் தன்னை செய்தவனுக்கு துணையாகும். இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் துணையாய் அமையும். அறம் தன்னை செய்தாரை பலரும் அறியச் செய்யும். தம் சுற்றத்தாருக்கு தலைவனாகவும் ஆக்கும். இனிய செல்வத்தையும் தரும். இந்த காரணத்தால் அந்த அறத்துக்கு நிகரானது என ஒன்றை வைத்து எண்ணக்கூடியது எதுவுமே இல்லை என்கிறார் முனைப்பாடியார்.